எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீடுகளெல்லாம் செய்கிற kesari எப்படி பர்ஃபெக்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக காட்டியிருக்கேங்க. இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதுமே முந்திரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து முந்திரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 6-7 முந்திரி போட்டுக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் திராட்சை ஒரு கையளவு நான் சேர்த்துருக்கேன். முந்திரியை விட திராட்சை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். திராட்சை நல்லா உப்பி வந்தமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் முந்திரியுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கும். நெய்யையும் தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதே கடாயை அடுப்பில் வச்சு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரில் ரவை மெஷர் பண்ணிங்களோ அதே டம்ளரில் வந்து நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றிக்கங்க. நான் இந்த டம்ளரில் 1 கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம வறுத்து வச்சுருக்க வெள்ளை ரவையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரவை சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை ஆட் பண்ணுங்கள். ரவை ஆட் பண்ண ஆட் பண்ண நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கலந்து விடாமல் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா கூட கட்டி சேர பார்க்கும். அதனால் கடைசி வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃபுட் கலர் இல்லை அப்படின்னா kesari பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி குங்குமப்பூவை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அதை இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரவை நல்லா வெந்து வந்ததுமே தண்ணி நல்லா இறுகி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சர்க்கரை மெஷர் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் ரவை தண்ணி அளந்தீங்களோ அதே கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சர்க்கரை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கங்க. எனக்கு வந்து சர்க்கரை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே 4 ஏலக்காயை சர்க்கரையோடு நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதையுமே இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கிற நெய்யுமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. செஞ்ச உடனேயுமே கேசரியை சர்வ் பண்ணாதீங்க. எப்பயுமே ஒரு 10 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா சுகர் வந்து அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டான இனிப்பில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank.